வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு ஜோதிடத்தின் நம்பிக்கை நம் வாழ்க்கையை மாற்றுமா? ஒரு சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture course நடக்குது. உள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை நம் வாழ்க்கையை மாற்றுமா? நீங்கள் எப்போதாவது ஒரு பத்திரிகை அல்லது செய்தித்தாள்களில் ஜாதக பகுதியை ஆர்வத்துடன் புரட்டி பார்த்து இருக்கிறீர்களா? நீங்கள் மட்டுமல்ல, இந்த உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் வானமண்டலத்தின் நிலைகள் தங்கள் வாழ்க்கையை பாதிக்கக்கூடும் என்ற எண்ணத்தால் அனைவரும் ஜோதிடத்தால் ஈர்க்கப்படுகிறார்கள். ஆனால் உண்மையில் நம் வாழ்க்கையை மாற்ற முடியுமா? பார்க்கலாமாங்க. ஜோதிடம் என்றால் என்ன? ஜோதிடம் என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு பழமையான நடைமுறைதான். நமது முன்னோர்கள் இந்த வானத்தை பார்த்து வான மண்டலத்தில் இயக்கங்களின் வடிவங்களையும் அர்த்தத்தையும் தேடினார்கள். வானமண்டலத்தில் பூமிக்குரிய நிகழ்வுகள் மற்றும் மனித வாழ்வில் பற்றிய ரகசியங்கள் இருப்பதாக நம்பினார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடம் நம்பிக்கைகள் மற்றும் நடைமுறைகளில் உள்ள சிக்கலான அமைப்பை தெளிவாக்குகிறது. நவீன ஜோதிடர்கள் தனி பயனாக்கப்பட்ட ஜாதகங்களையும் வாழ்க்கை முன் அறிவிப்புகளையும் உருவாக்க அதிநவீன கணக்குகள் மற்றும் விளக்கங்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அதன் மையத்தில் ஜோதிடம் இன்னும் அண்ட சக்திகள் நம் வாழ்க்கையை வடிவமைக்க முடியும் என்ற கருத்தையும் தருகிறது. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிகள் பற்றி அனைவருக்கும் தெரியும். இந்த பனிரெண்டு ராசிகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான குறிப்பிட்ட ஆளுமை பண்புகள் மற்றும் வாழ்க்கை போக்குகளுடன் தொடர்பு உடையவனாகவே இருக்கிறது. நீங்கள் பிறந்த தேதியால் தீர்மானிக்கப்படும் உங்கள் சூரிய ராசி இந்த அண்டத்தின் கைரேகை போன்றது. கிரகங்களும் அவற்றின் தாக்கங்களும் என்று பார்த்தோமேயானால் ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகமும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை ஆள்வதாக நம்பப்படுகிறது. உதாரணமாக வீனஸ், அதாவது சுக்கிரன், உங்கள் காதல் வாழ்க்கையை பாதிக்கலாம். அதே நேரத்தில் செவ்வாய் உங்கள் லட்சியத்தையும் உந்துதலையும் பாதிக்கலாம். இது ஒரு அண்டத்தின் சதுரங்க விளையாட்டு தான். இதில் கிரகங்கள் வீரர்களாகவும் நமது வாழ்க்கை பகடையாகவும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை பனிரெண்டு துண்டுகளாக பிரிக்கப்பட்ட ஒரு பை விளக்கப்படமாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு துண்டுகளும் அல்லது வீடுகள் ஒவ்வொரு விதமான நமது வாழ்க்கையில் நடக்கும் வெவ்வேறு பகுதிகளையும் குறிக்கிறது. உங்கள் பிறப்பின் போது இந்த வீடுகளில் கிரகங்களின் நிலை இந்த வாழ்க்கை பகுதிகளை பாதிக்கும் என்று நம்பப்படுகிறது. ஜோதிடம் நம் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது? சிலருடன் உடனடியாக பழகுவதற்கும் மற்றவர்களுடன் மோதுவதற்கும் ஏன் என்று எப்போதாவது யோசித்து இருக்கிறீர்களா?
ராசிகளுக்கு இடையிலான பொருந்தக்கூடிய தன்மை நம் உறவுகளை பாதிக்கும் என்று ஜோதிடம் கூறுகிறது. இது ஒரு வகையாக பிரபஞ்சம் கூறும் பொருத்தம் போன்றது. தொழில்களில் சிலர் தொழில் முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு தங்கள் ஜாதகங்களை பார்க்கிறார்கள். குறிப்பிட்ட தொழில்களுக்கு சில ராசிகள் மிகவும் பொருத்தமானவை என்று ஜோதிடம் கூறுகிறது. நட்சத்திரங்கள் உங்களுக்கு தொழில் ஆலோசனை வழங்குவது போல இருக்கும். நாம் முடிவெடுக்கும் போது ஒரு புதிய திட்டத்தை தொடர்பாக சரியான நேரத்தை தேர்ந்தெடுப்பதில் இருந்து பெரிய கேள்வியை எப்போது எழுப்புவது என்பது வரை சிலர் வழிகாட்டுதலுக்காக ஜோதிடத்தை நோக்கி திரும்புகிறார்கள். இது உங்கள் வசம் உள்ள ஒரு வான மந்திரம் என்று கூறலாம். சந்தேகவாதிகளின் பார்வையில் அறிவியலார் விஞ்ஞானிகள் பெரும்பாலும் ஜோதிடத்தை ஒரு போலி அறிவியல் என்றுதான் நிராகரிக்கின்றனர். ஜோதிடம் கூற்றுகளே ஆதரிக்கும்படியாக எந்தவிதமான அனுபவ ஆதாரங்கள் இல்லை என்று இவர்கள் வாதிடுகின்றனர். இது அறிவியல் உலகத்தில் மந்திரத்தை நம்புவது போன்றது. உளவியல் விளக்கங்கள் என்று பார்த்தோமேயானால் ஜோதிடத்தின் கவர்ச்சி, உறுதிப்பாடு மற்றும் அர்த்தத்திற்கான நமது ஒவ்வொரு தேவைகளிலும் வேரூன்றி இருக்கலாம் என்று உளவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். சீரற்ற சூழ்நிலையில் கூட வடிவங்களையும் வடிவங்களாகவும் விளக்கங்களாகவும் தேடுவது மனித இயல்பு. ஜோதிட நம்பிக்கையாளர்களே விசுவாசிகள் பார்வையில் சில ஜோதிட ஆர்வலர்கள் தங்கள் அனுபவங்களை மேற்கோள் காட்டி அதன் துல்லியத்தை சத்தியம் செய்கிறார்கள். அவர்கள் உதாரணமாக, என் ஜாதகத்தில் வாயிலாக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒருவரை சந்திப்பீர்கள் என்று சொல்லும் நானும் அதே மாதிரி சந்தித்தேன் என்றும் கூறலாம். இது மேகங்களின் வடிவங்களை கண்டுபிடிப்பது போன்றதுதான். நீங்கள் பார்க்க ஆரம்பித்தால் வானம் தெரியும் இடத்திலெல்லாம் பார்க்கலாம். தன்னைத்தானே நிறைவேற்றிக் கொள்ளும் அறிந்து கொள்ளும் தீர்க்கதரிசி எனலாம். ஜோதிடத்தை ஒரு உளவியல் நிகழ்வாக சொன்னால் அதில் ஒரு கணிப்பை நம்புவது தற்செயலாக அது நிறைவேற வழிவகுக்கும். உங்கள் ஜாதகங்கள் உங்களுக்கு ஒரு சிறந்த நாளை கொடுக்கும் என்று சொன்னால் நீங்கள் அந்த நாளை மிகவும் நேர்மறையாக அணுகுவீர்கள். இதனால் உங்களுக்காக அந்த நாளை ஒரு சிறந்த நாளாகவும் உருவாக்கலாம். நமது சுய சிந்தனைக்கான ஒரு கருவியாக ஜோதிடம் இருக்கிறது. நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, சந்தர்ப்பவாதிகளாக இருந்தாலும் சரி, ஜோதிடம் சுய பரிசோதனைக்கான கண்ணாடியாக செயல்பட பயன்படும். இது நமது குணாதிசயங்கள், உறவுகள் மற்றும் வாழ்க்கை பாதைகளை பற்றி சிந்திக்க ஊக்குவிக்கிறது. இது ஒரு அண்டர் சோதனை போன்றதுதான். நீங்கள் பார்ப்பது நட்சத்திரங்களை விட உங்களை பற்றி அதிகம் கூறுகிறது. ஜோதிடத்தின் சத்தியமான பலன்கள் மற்றும் சுய விழிப்புணர்வு என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் உங்கள் ஜோதிட விளக்கப்படத்தை ஆராய்வது உங்களை பற்றிய ஒரு சிறந்த புரிதலுக்கான வழிவகுக்கத்தான். இது நட்சத்திரங்களின் மொழியாக வழிநடத்தப்பட்டு உங்களுடன் உரையாடுவது போன்றது ஆகும். ஜோதிடம் என்பது மன அழுத்த நிவாரணம் மற்றும் ஆறுதல் போன்றது.
சிலருக்கு ஜோதிடம் குழப்பமான உங்கள் ஒழுங்கின் உணர்வை தருகிறது. ஒரு பெரிய பிரபஞ்ச திட்டம் இருப்பதாக நம்புவது ஆறுதல் அளிக்கும். அது ஒரு பிரபஞ்ச பாதுகாப்பு போர்வையை போன்றது. ஜோதிடத்தை அதிகமாக நம்புவதால் ஏற்படும் ஆபத்துகளும் உண்டு. ஜோதிடம் வேடிக்கையாகவும் நுண்ணறிவு மிக்கதாகவும் இருக்கலாம். ஆனால் அது உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்க விடாமல் இருப்பது மிகவும் முக்கியம். வாழ்க்கை கதையை உருவாக்கியவர் நீங்கள்தான், நட்சத்திரங்கள் அல்ல. ஜோதிடத்தை அன்றாட வாழ்வில் ஒருங்கிணைக்கும் போது ஜோதிடத்தின் உங்களுக்கு மதிப்பு இருந்தால் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் முடிவெடுப்பதற்கான பல கருவிகளில் ஒன்றாக மட்டுமே இதை பயன்படுத்த பழகுங்கள். உணவில் சுவையூட்டுவது போல நடத்துங்கள். இந்த சிறிது சுவையை அதிகரிக்கும், ஆனால் அதிகமாக சொன்னால் மற்ற அனைத்தையும் வென்றுவிடும். அறிவியல் உலகில் ஜோதிடத்தின் எதிர்காலம் என்று பார்த்தால், நமது அறிவியல் ரீதியாக முன்னேறும் போது ஜோதிடம் மறைந்து விடுமா அல்லது பரிணமிக்குமா? சில நவீன ஜோதிடர்கள் உளவியல் நுண்ணறிவுகளையும் சில உதவி நுட்பங்களையும் தங்கள் நடைமுறையில் இணைத்துக் கொள்கின்றனர். ஜோதிடம் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் மொத்தத்தில் மாற்றம் பெறுவது போலத்தான் உள்ளது. ஜோதிடத்தால் உண்மையில் நம் வாழ்க்கையில் மாற்ற முடியுமா? ஜோதிடத்தால் உண்மையில் நம் வாழ்க்கையை மாற்ற முடியுமா? இதற்கு பதில் நட்சத்திரங்களில் எழுதப்படவில்லை, உங்களை பொறுத்ததுதான். உங்களை சிந்திப்பது வளரவும் வாழ்க்கையை இன்னும் கவனத்துடன் அணுகவும் தூண்டினால் ஆம், அது தேவையான மாற்றத்திற்கான ஊக்கியாக இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் நட்சத்திரங்களுடன் நட்சத்திரங்களை பார்த்து வலு செலுத்தினாலும் உங்கள் வாழ்க்கை எனும் கப்பலை வழிநடத்துபவர் நீங்கள்தான் என்பதை நினைவில் கொள்வது மிக மிக அவசியம். மொத்தத்தில் ஜோதிடத்தில் நம்பிக்கை வேண்டும். ஆனால் ஜோதிடத்தை முழுமையாக அது விழிப்புணர்வோடு சரியாக ஜோதிடத்தை பயன்படுத்தினால் ஜோதி இருக்கும் இடம் தெளிவாக தெரியும் என்பதும் உண்மை. ஆம், ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.